எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 6 ஏக்கர் 50 சென்ட் தார் ரோட்டு மேலே தென்னந்தோப்பு, அழகான மாட்டு பண்ணை, பெரிய கறவை மாடுகள் வச்சிருக்க மாதிரி ஒரு மாட்டு பண்ணைங்க. ஆளு வச்சு மிஷின் வச்சு கறந்துட்டு இருக்காங்க. பெரிய மாட்டு பண்ணை, கல் இறக்குற மாதிரி நல்ல வருமானம் தரக்கூடிய கல்லு மரங்கள் எல்லாமே நமக்கு சேர்ந்த மாதிரி தார் ரோடு பேஸ்ல. ஸோ ஸ்கொயரா 6 ஏக்கர் 50 சென்ட் நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க நியூவா வந்திருந்தா இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல லொகேஷன்ல பிரைம் லொகேஷன் நீங்க வாங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உள்ள வாங்க. இப்ப பார்க்க போற ப்ராப்பர்ட்டி 6 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. பெரிய மாட்டு பண்ணையோட நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்க லொக்கேட்டா இருக்குன்னா Pollachi யிலிருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா ஒரு 23 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். மீனாட்சிபுரம் ஏரியாவில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டா இருக்குங்க. தாரோடு பேஸ்ல இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து வரவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ஒரு 55 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்து அந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. ஒரு மணி நேரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். ஒரு அழகான லொகேஷன்ல தாரோடு பேஸ்ல இருக்குங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வந்து மாட்டு பண்ணை இருக்கு. அப்புறம் தென்னந்தோப்புல கல் வருமானம் வந்துட்டு இருக்கு. அப்புறம் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ஆடுகளை வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. அதுக்குள்ள வந்து ஒரு லேபர் வச்சு ஒரு நேபாள் பசங்களை வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய லொகேஷன்ல நல்ல தண்ணி வசதியோடு இருக்குங்க. தண்ணிக்கு இந்த ஏரியாவில் பிரச்சனையே இருக்காதுங்க. இப்ப பாருங்க, நம்ம வீடியோ எடுக்க எடுக்க மழை வந்துருச்சு. அவ்வளோ மழைங்க, செம மழைங்க. அந்த மாதிரி லொகேஷன் தான் ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட பிரைஸ் வந்து எவ்வளவு சொல்றாங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 45 lakhs கேட்கறாங்க. அதாவது டோட்டலா ஒரு ஏக்கர் வந்து 45 ரூபா சொல்றாங்க. மாடு எல்லாமே சேர்த்து 45 ரூபா. மாடு எங்களுக்கு வேண்டாம், நாங்க வேற எதுவும் பிசினஸ் பண்ணிக்கிறோம், இல்ல நாங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம், தோப்புல இன்வெஸ்ட் பண்ணி நாங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாடெல்லாம் அவங்களே எடுத்துக்குவாங்க. பெர் ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா சொல்றாங்க. ஏன்னா நம்ம மாட்டோட வாங்குறத ஒரு நல்ல ஐடியாங்க. ஏன்னா நல்ல வருமானங்க. மாட்டோட வாங்குறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா மாட்டோட வாங்கினா நமக்கு நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும். கல் வருமானம் எல்லாமே வருமானம் வந்துட்டு இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். இந்த லேபர் ஐடியா நான் கேட்டேன். ஒரு நேரத்துக்கு ஒரு மாடு வந்து ஒரு 8 to 9 litre கறக்குமாமா. 2 நேரத்துக்கு சேர்ந்து 18 லிட்டர் கறக்கும். அவரே சொல்கிறாரு பாருங்க.
How many liters per day one cow?
18.
18 liters. Morning?
Morning maybe 9-10 liters.
Okay. Okay.
இது வந்து உண்மையான விஷயம் தான். ஒரு மாடு வந்து 8 to 9 litre கறக்கும். நல்லா பக்குவம்னா 10 to 11 litre கறக்குங்க. நம்ம பக்குவத்தை பொறுத்து இருக்கு. ஒரு மாடு வந்து ஒரு நாளைக்கு 18 லிட்டர் டு 20 லிட்டர் கறக்கும். அப்போ 20 மாடு வச்சிருக்காங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வேணாலும் வாங்கிக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு லேபர் வச்சு ஒரு ஃபேமிலி வச்சு வச்சிருக்காங்க. நம்ம டோட்டலாக வாங்கி நம்ம ஆடு மாடு நிறைய எக்ஸ்ட்ரா பண்ணி நம்ம அந்த கல் வருமானம்லாம் நிறைய வந்துச்சுனால் நமக்கு மாதம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நமக்கு வருமானம் வந்துட்டு இருக்குங்க. 6 ஏக்கருக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வரும். நம்ம பண்ணுறதை பொறுத்து தான். இது ஒரு ஏக்கர் வந்து 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். நல்ல லொக்கேஷன் இருக்குங்க. கோயம்புத்தூருக்கு பக்கமாக இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் வந்து நம்ம நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு அடுத்தது சூப்பரான ப்ராப்பர்ட்டியில் வந்துட்டுருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி கொடுக்கறது எங்கள் கடமை. கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி தான் நாங்கள் கொடுப்போம். நேரில் வாங்க. கண்டிப்பாக லேண்டு பிடிச்சதுன்னா நேரில் வாங்க. இல்லை உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஓகே தான். நாங்கள் வந்து கால் பண்ணிவிட்டு சொல்லிட்டு வந்துருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி தரோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் லேண்டு தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.